அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஒயிட் புலாவ் தான் பார்க்க போகிறோம். ஒயிட் புலாவ்னா ஒயிட் பிரியாணி. அதுக்கு தேவை ஒரு ஸ்பூன் மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் ஒரு ஸ்பூனு, முந்திரி பருப்பு ஒரு 10-15 எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு முழு மல்லி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே அதுக்கு தேவையானது தான். வெள்ளை பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம், ஒயிட் பிரியாணி. வெள்ளை புலாவ் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாம் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Rumana குக்கிங்குள்ளார போகலாம். நம்ம வந்து ஒரு கைப்பிடி வந்து புதினா மல்லி எடுத்துக்கணும். நல்லா அலசிட்டு எடுத்துகிட்டு இந்த பொருளை எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஓட்டிப்போம். இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லியும் புதினாவும் தான் எடுத்துருக்கேன். ஒரு கைப்பிடி தான் எடுத்துருக்கிறேன். நல்ல ஃப்ளேவருங்க. அந்த ஃப்ளேவரு இந்த சாப்பாட்டுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலான்னு வாங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டோம். இதுக்கு நான் வந்து 50 மில்லி எண்ணெய் எடுத்துருக்கிறேன். 50 மில்லி எண்ணெயை அதில் ஒன்றா ஊற்றி நல்லா பேஸ்டாக்கி கொண்டு வந்துக்கலாம். முந்திரி பருப்பு இன்னும் கொஞ்சம் கூட போட்டால் இன்னும் நல்லா ஒயிட்டாக இருக்கும். நான் முந்திரி பருப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். நான் இப்போ வந்து முக்கால் படி தான் செய்ய போகிறேன். முக்கால் படிக்கு உண்டான ரெசிபி தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். முக்கால் கிலோ அரிசி, அரை கிலோ தான் கறி. ஓகேங்களா? அரை கிலோ தான் கோழிக்கறி. சிக்கன் பிரியாணி தான் அது. அரை கிலோ கோழிக்கறி நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சட்டியில் எண்ணெயை அடுப்பில் இங்கே பாருங்கள், 4-5 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு கேரட் வெட்டி வச்சுருக்கேன். 4-5 பச்சை மிளகா காரத்துக்கு. இதுக்கு எந்த மசாலாவுமே சேர்க்கக்கூடாது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு நம்ம இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்காதீங்க, ஓரளவு பதமாக வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்துக்கு வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இதுக்கு மெயின் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி முந்திரி பருப்பு தான். நீங்கள் முந்திரி பருப்பு இன்னும் 10 பருப்பு கூட கூட கொடுத்துக்கலாம். கொடுத்தா இன்னும் நல்லா ஒயிட்டாக வரும் பிரியாணி. கம்மியாக கொடுத்ததால தான் கொஞ்சம் கலரு இல்லாமல் இருக்கிற மாதிரி தெரியும் லாஸ்ட்டில். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முக்கால் கிலோன்றதால, முக்கால் கிலோ அரிசின்றதால 2 ஸ்பூன் தான் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்குறேன். அதிகமாக சேர்த்தா சரியாக வராது. கரெக்டான மெஷர்மெண்ட் 2 ஸ்பூன் தான் போட்டுக்கோங்க. 1 கிலோவுக்கு கூட நீங்கள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2.5 ஸ்பூன்
வானே
போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரைச்சி வச்சதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிகிற அளவு வதக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே இதில் எண்ணெய் ஊற்றுனதால நான் கடாயில் வந்து சட்டியில் வந்து கம்மியாக தான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அப்பயுமே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் தெரியுதுன்னு. இதை நான் வடித்து எடுத்துட்டேன். கடைசியில் எடுத்துமே எண்ணெய் தெரியுது பாருங்கள். நம்ம கறியை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கறியை சேர்த்துக்கிட்டு கரெக்டாக உப்பு போட்டு 1க்கு 2 தண்ணி வைப்பாங்கள்ல, இப்போ முக்கால் படிக்குன்னா முக்கால் படிக்கு 1.5 படி தண்ணி வைக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் முக்கால் படி அரிசிக்கு 1.5 படி தண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் முக்கால் படி அரிசிக்கு 1.5 படி தண்ணி வச்சுக்கோங்க. பிரிஞ்சால் இலையை சேர்க்க மறந்துட்டேன், அதான் இப்போ சேர்த்துருக்கேன் பாருங்கள். நீங்களும் பிரிஞ்சால் இலை சேர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ளேவராக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது இந்த கறியில் லைட்டாக தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் வேகிற அளவு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 50 மில்லி கூட ஒரு 75 மில்லின்னு வச்சுக்கோங்களேன். 75 மில்லி தயிர் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். அரை லெமன் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு லெமன் போட்டுக்கோங்க. புளிப்பு வேணும்டா ஒரு லெமன் போட்டுக்கோங்க. நான் அரை லெமன் போட்டிருக்கேன். ஏன்னா தயிர் வந்து 75 கிராம் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி லெமன் வந்து நான் அரை தான் சேர்த்துருக்கேன். இப்போ கரெக்டாக தண்ணியை ஊற்றிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப போட்டுட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தான் லெமன் ஊற்ற போகிறேன். அரை லெமன் தான் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஒரு லெமன் ஊற்றிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? நல்லா கொதித்த பிறகு அரிசியை போட்டாச்சு. அரிசியை போட்டு நான் சொல்கிற மாதிரியே ரொம்ப கிண்டாதீங்க. எப்பவும் சொல்கிற மாதிரி தான். இப்படி ஒரு பிரட்டு அப்படி ஒரு பிரட்டு பிரட்டி விட்டு நல்லா ஹீட்டில் வச்சுக்கோங்க. அந்த தண்ணி இழுக்கிற வரையும் ஹீட்டில் வச்சுக்கோங்க. தண்ணி இழுத்த பிறகு ஹீட்டை கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கடைசியாக அரிசியை போட்டுட்டு அந்த ஒரே ஒரு கேரட் வெட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது பார்க்க அந்த ஒயிட் சாப்பாட்டுக்கு அந்த ஒரு ஒரு கேரட் வந்து கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அதனால தான் அந்த ஒரு கேரட் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஓரளவு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. தீயை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு கடைசியாக நெய் சேர்த்து தம் போட்டுருங்க. அவ்வளோதான். இதுக்கு வேறு எந்த மசாலாவுமே போடக்கூடாது. எந்த மஞ்சத்தூளோ இல்லை மிளகாத்தூளோ எதுவுமே போடக்கூடாது. உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் 4 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். காரம் தேவையில்லைன்னா 4 4 பச்சை மிளகா மட்டும் போதும். இப்போ வாங்க சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு சைடிஷ் வந்து பொரிச்ச கறி வச்சுக்கலாம். நான் வந்து காலிஃப்ளவர் பொரிச்சிருந்தேன், அதை தான் வச்சுருக்கேன். அதில் உள்ள இந்த கோழிக்கறி ஃப்ளேவருக்கும் அந்த காலிஃப்ளவருக்கும் இந்த வெங்காயம் இந்த எலுமிச்சம்பழத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். All viewers thank you, thank you all viewers. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.